அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 471 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 471 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 942 0. இதில் பார்த்தோம்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் 942 நோட் பண்ணிக்கிறோம். 942. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 254. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 119 634. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 119 நோட் பண்ணிக்கிறோம். 119. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 421. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 421 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 198 291. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 669. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 669 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 471 அதை கால்குலேட் பண்ணோம்னா 315 099. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 315 நோட் பண்ணிக்கிறோம். 315. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 550. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 550 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 259 050. இதில் பார்த்தோம்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் 269. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 269 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 126 699. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 126 நோட் பண்ணிக்கிறோம். 126. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் 262. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு நண்பா. 262 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 123 402. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 123 நோட் பண்ணிக்கிறோம். 123. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 552. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 552 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 259 992. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. அடுத்து பார்த்தோம்னா 041 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 193 11. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 193 நோட் பண்ணிக்கிறோம். 193. அடுத்து பார்த்தோம்னா 750 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 471 அதை கால்குலேட் பண்ணோம்னா 353 250. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. அடுத்தது பார்த்தோம்னா இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 138 945. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 138 நோட் பண்ணிக்கிறோம். 138. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 501. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 235 971. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 772. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 363 612. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 363 நோட் பண்ணிக்கிறோம். 363. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 388. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 388 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணோம்னா 182 748. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 182 நோட் பண்ணிக்கிறோம். 182. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 524. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 246 804. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 246 நோட் பண்ணிக்கிறோம். 246. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் அதாவது பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 117 279. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 117 நோட் பண்ணிக்கிறோம். 117. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 183. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 183 பெருக்கல் 471 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 471 இதை கால்குலேட் பண்ணோம்னா 861 93. இதில் முதல் இருக்கிற நம்பர் 861 நோட் பண்ணிக்கிறோம். 861. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 4/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 5ஆம் தேதி அக்ஷயா 650வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 1ஆம் நம்பர் பி போல் வந்து 35 நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 1ஆம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 2ஆம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் பி போல் வந்து 16 நாள் ஆச்சு. இன்னொன்று அதாவது மாதத்தில் 10 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. 3ஆம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா 4ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 5ஆம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 6ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். 6ஆம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 6ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து 27 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போல் வந்து 27 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 27 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. 9ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது 7 நாள் ஆயிரும், ஒரு வாரம் ஆயிரும். 9ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர்கள் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இன்றைக்கி 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன நம்பர்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 25 இல்லை 26 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி 1ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 31 இல்லை 32 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி 3ஆம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அது பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி ஏ போர்டும் சி போர்டும் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா அதாவது 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தோம்னா 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருந்தாங்க. அதாவது 1ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும். மறுபடியும் இப்போ ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.